மே பதினைந்து. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. நட்சத்திரங்களை ஆராய்தல். இன்றைய வேதவாசிப்பு சங்கீதம் பத்தொன்பது வசனங்கள் ஒன்று முதல் ஆறு வரை. வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது. ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியையை அறிவிக்கிறது. பகலுக்கு பகல் வார்த்தைகளை பொழிகிறது, இரவுக்கு இரவு அறிவை தெரிவிக்கிறது. அவைகளுக்கு பேச்சுமில்லை, வார்த்தையுமில்லை, அவைகளின் சத்தம் கேட்கப்படுவதும் இல்லை. ஆகிலும் அவைகளின் சத்தம் பூமி எங்கும், அவைகளின் வசனங்கள் பூச்சக்கரத்து கடைசி வரைக்கும் செல்லுகிறது. அவைகளில் சூரியனுக்கு ஒரு கூடாரத்தை ஸ்தாபித்தார். அது தன் மணவரையிலிருந்து புறப்படுகிற மணவாளனைப் போலிருந்து பராக்கிரமசாலியைப் போல் தன் பாதையில் ஓட மகிழ்ச்சியாயிருக்கிறது. அது வானங்களின் ஒரு முனையிலிருந்து புறப்பட்டு அவைகளின் மறுமுனை வரைக்கும் சுற்றியோடுகிறது. அதன் காந்திக்கு மறைவானது ஒன்றுமில்லை. குறிப்பு வசனம்: உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள், அவைகளை சிருஷ்டித்தவர் யார்? அவர் அவைகளின் சேனையை லக்கத்திட்டமாய் புறப்பட பண்ணி அவைகளையெல்லாம் பேர் பேராக அழைக்கிறவராமே. ஏசாயா நாற்பது இருபத்து ஆறு. இரண்டாயிரத்து இருபத்து ஓராம் ஆண்டில் ஒரு பன்னாட்டு முயற்சியானது ஜேம்ஸ் வெப் விண்வெளி தொலைநோக்கியை ஏவுவதற்கு வழிவகுத்தது. இது பிரபஞ்சத்தை சிறப்பாக ஆராய பூமியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் மைல்கள் தூரம் விண்வெளிக்கு அனுப்பப்பட்டது. இந்த விசித்திரமான தொலைநோக்கியானது ஆழமான விண்வெளியில் ஊடுருவி நட்சத்திரங்களையும் மற்ற வான அதிசயங்களையும் ஆராய்ச்சி செய்யும். இது உண்மையில் ஆச்சரியமான ஒரு வானியல் தொழில்நுட்பம். இது நேர்த்தியாய் வேலை செய்தால் அற்புதமான புகைப்படங்கள் மற்றும் தகவல்களை நமக்கு கொடுக்கும். ஆனால் அதன் பணி புதியது அல்ல. ஏசாயா தீர்க்கதரிசி நட்சத்திரங்களை அண்ணாந்து பார்த்து, உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள், அவைகளை சிருஷ்டித்தவர் யார்? அவர் அவைகளின் சேனையை லக்க திட்டமாய் புறப்பட பண்ணி அவைகளையெல்லாம் பேர் பேராக அழைக்கிறவராமே என்று விவரிக்கிறார். இரவுக்கு இரவு அவைகள் அனைத்தும் இந்த ஆச்சரியமான அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த தேவனுடைய புகழையும் இரவு வானத்தை ஒளிரச் செய்யும் ஒளிக்கீற்றுகளை குறித்தும் விவரித்துக் கொண்டிருக்கின்றன. ஒளிரக்கூடிய இது போன்ற நட்சத்திரங்கள் அனைத்தையும் அவர் தொகையிடுகிறார். அவர் நட்சத்திரங்களின் இலக்கத்தை எண்ணி அவைகளுக்கெல்லாம் பேரிட்டு அழைக்கிறார். சில நேர்த்தியான கண்டுபிடிப்புகளை மனிதன் கண்டுபிடித்து அவற்றை ஆகாயத்திற்கு ஆராய்ச்சி செய்யும் பொருட்டு அனுப்பி வைப்பதன் மூலம் வசீகரிக்கும் ஆச்சரியங்களை அறிய நேரிடுகிறது. அவைகள் அனைத்தும் அவற்றை உண்டாக்கியவரின் மகிமையை விளங்க பண்ணுகிறது. ஆம், வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது, நட்சத்திரங்களும் வெளிப்படுத்துகிறது.
நட்சத்திரங்களும் அண்ட சராசரத்தில் இருக்கும் அனைத்தும் எவ்விதம் தேவனை குறித்து பேசுகிறது? அவருடைய வல்லமையை குறித்து எண்ணும் போது எப்படிப்பட்ட எண்ணங்களும் உணர்ச்சிகளும் உங்களை ஆட்கொள்ளுகிறது? பரலோக பிதாவே, நாங்கள் பார்த்து வியக்கத்தக்க வகையில் இந்த உலகத்தை படைத்தமைக்காய் உமக்கு நன்றி.